உங்கள் பெயரால் இலங்குகின்ற அரங்கில் நிற்கிறேன் ஐயா. உங்களை என்னால் நீங்கள் மறைந்து 7 மாதங்களுக்கு பிறகும் மறக்க முடியவில்லை. தினந்தோறும் என் நினைவுகளில் ரீங்காரம் செய்து கொண்டே இருக்கிறீர்கள். என் அதிகாலை பறவைகள் இடுகிற கூச்சலில் நீங்களும் ஒருவராக இருக்கிறீர்களோ என்று ஐயுறுகிறேன். என் நெற்றிக்கு மேலே சில சென்டிமீட்டர் உயரத்தில் கனவுகளாக காட்சிகளாக நீங்கள் விரிந்து கொண்டே இருக்கிறீர்கள். உங்கள் நினைவிலிருந்து நான் விடுபடுவதற்கு மிகச்சில காரணங்களே கைக்கு கிட்டுகின்றன. ஒன்று உங்கள் படைப்புகள், இன்னொன்று உங்கள் படங்கள், மூன்று நீங்கள் எழுதி வைத்த உயிர் உயிலான தளபதி மு.க. ஸ்டாலின். அவர் குரலை கேட்கிற போது உங்கள் குரலின் சாயல் விழுந்திருப்பதை பார்த்து நான் ஆறுதல் அடைகிறேன். அவரது முகத்தை சற்று நேரம் உற்று பார்க்கிறேன். நெற்றியில், கன்னக்கதுப்புகளில், கழுத்தடிவாரங்களில், கண்களில் உங்களுடைய சாயல் அவரிடம் இருப்பதை பார்த்து பார்த்து கலைஞரின் உயிர் வடிவம் இதோ இங்கே உலவிக் கொண்டிருக்கிறதோ என்று ஆறுதல் அடைகிறேன். நீங்கள் தமிழ்நாட்டுக்கு நிறைய செய்திருக்கிறீர்கள். தமிழ்நாட்டின் கட்டமைப்பை மாற்றியிருக்கிறீர்கள். கலாச்சாரத்தையும் பொருளாதாரத்தையும் தூக்கி நிறுத்தி இருக்கிறீர்கள். உங்கள் செயல்களிலெல்லாம் மிகப்பெரிய செயலாக மொழிக்கும் இனத்துக்கும் நீங்கள் ஆற்றிய செயல்களைப் போலவே நான் இன்னொன்றையும் முக்கியமாக கருதுகிறேன். உங்களுக்கு பிறகு உங்கள் தொடர்ச்சியாக உங்கள் மகனை இந்த மண்ணுக்கு தந்துவிட்டு சென்றிருக்கிறீர்கள். இது கழகத்துக்கும் இயக்கத்துக்கும் கொள்கைக்கும் செயலுக்கும் தமிழர்களுக்கும் கிடைத்த வரமாக நான் கருதுகிறேன். உங்கள் மகனை நீங்கள் ஒன்றும் சும்மா தோளில் தூக்கி அடையாளங்காட்டி இவன்தான் தலைவன் என்று சொல்லிவிட்டு போனவர் இல்லை. உங்கள் மகனாக பிறந்தது என்பது அவருக்கு ஒரு பிறப்பு வாய்ப்பு, அவ்வளவுதான். ஆனால் தலைவராக செதுக்கிக் கொண்டது தளபதி அவர்கள் தன்னை தானே செதுக்கிக் கொண்டார் என்றுதான் சொல்ல வேண்டும்.
எந்த ஒரு மனிதன் தன்னுடைய துறையை தன் பதின்பருவத்தில் தேர்ந்தெடுக்கிறானோ அவன் நடுத்தர வயதில் உச்சம் தொடுகிறான். வாழ்வின் நிறைவில் தான் கொண்ட துறையை தன் உயரத்துக்கு மேலே உயர்த்திவிட்டு போகிறான். அப்படி பார்த்தால் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய வாழ்வை உங்களைப் போலவே பதின்பருவத்தில் தேர்ந்தெடுத்திருக்கிறார். அதனால்தான் அவர் உங்களுக்கு மகனாகிய சந்தர்ப்பத்தை விடவும் உங்களுக்கு தொண்டனாகிய சந்தர்ப்பத்தால் அவர் மேலும் உயர்ந்திருக்கிறார். திருவாரூர் வீதியில் ஓடி வந்த இந்தி பெண்ணே கேள், நீ தேடி வந்த கோழை உள்ள நாடு இதுவல்லவே என்று நீங்கள் கொடிபிடித்து திருவாரூர் வீதியில் நடந்த பொழுது உங்களுக்கு வயது 13. பொது வாழ்க்கையில் தன்னை தானே வரித்து கொண்ட போது தளபதி மு க ஸ்டாலினுக்கு வயது 14 அல்லது 15 அல்லது 14க்கும் 15க்கும் இடைப்பட்ட வயது. உங்கள் மகன் ஒரு முதலமைச்சர் வீட்டுக்கு செல்லுகிறார். முதலமைச்சர் வீட்டு வாசலில் நின்று கொண்டிருக்கிறார். முதலமைச்சரை பார்க்க வேண்டும் என்கிறார். முதலமைச்சர் வீட்டிலிருந்து வருகிறது, நேரமில்லை, நீங்கள் சென்று வரலாம் என்று தகவல் வருகிறது. கொஞ்ச நேரம் கழித்து இப்படி ஒரு இளைஞன் வந்துவிட்டு போனான் என்ற செய்தி முதலமைச்சருக்கு சொல்லப்படுகிறது. முதலமைச்சர் உடனே அந்த இளைஞனை வரச்சொல் என்கிறார். அந்த இளைஞன் முதலமைச்சரை சந்திக்கிறார். என்னப்பா, என்ன செய்தி? உங்களுக்கு ஒரு பாராட்டு விழா அல்லது பிறந்த நாள் விழா நிகழ்த்த வேண்டும், நீங்களே வர வேண்டும் என்று அந்த இளைஞன் முதலமைச்சரை அழைக்கிறான். அந்த முதலமைச்சர் சொல்கிறார், இந்த தேதியில் வைத்துக் கொள்கிறாயா? அவர் தன் தேதியை சொல்லுகிறார். தேதி கேட்க வந்த இளைஞன் சொல்கிறான், அன்று எனக்கு வேறு வேலை இருக்கிறது, இந்த தேதியில் நீங்கள் வருவதாக இருந்தால் வசதி என்கிறார். நான் பார்க்கிறேன் என்கிறார். அப்படி அழைக்கப்பட்ட அன்னாள் முதலமைச்சர் அண்ணா. அப்படி அழைக்கச் சென்ற எதிர்கால முதலமைச்சர் மு க ஸ்டாலின். அவருடைய வயது அப்போது 15. 15 வயதில் யார் சொல்லி அவர் முதலமைச்சரை அழைக்கச் சென்றார்? யார் சொல்லி பொது வாழ்க்கையில் புகுந்தார்? 15 வயது என்பது பொது வாழ்க்கை என்ற முள்சாலையில் நடக்கிற பருவந்தானா?
15 வயது என்பது கனவு காண்கிற பருவம் இல்லையா? 14 என்பது இளமையின் கனவுகள் கொடிகட்டி ஊர்வலம் போகிற பருவம் இல்லையா? 15 வயது என்பது சங்கீதம், கலை, காதல், இலக்கியம், திரைப்படம் என்றெல்லாம் உலவுகிற பருவம் இல்லையா? அந்த பருவத்தில் பொது வாழ்க்கைக்குள் புக வேண்டும் என்று அவர் நினைத்ததே அவருடைய முதல் சிறப்பு. இது தந்தையின் மரபு அணுக்கள் அவர் உடம்பில் ஓடிக்கொண்டிருந்தது என்பதற்கான எடுத்துக்காட்டாக நான் நினைக்கிறேன். கலைஞர் அவர்களே, உங்கள் மகன் உங்களுடைய தியாகத்துக்கு சற்றும் குறைந்தவர் அல்ல. தலைமை பொறுப்புக்கு வரக்கூடியவன் 2 தகுதிகளை பெற்றிருக்க வேண்டும். ஒன்று, அவமானம் தாங்குவதற்கு தயாராக இருக்க வேண்டும். 2, மெய்வருத்தம் எதிர்கொள்ள வேண்டும். உண்மையா சொல்ல போனா மெய்வருத்தம் தான் பொது வாழ்க்கையில் ஈடுபடக்கூடியவனுக்கு முதல் தகுதி என்றே கருத வேண்டியிருக்கிறது. என் நேரம் என்னால் தீர்மானிக்கப்படுகிறது. ஒரு பொது வாழ்க்கைக்கு வந்த இந்த பெருமக்களின் நேரம் அவர்களால் தீர்மானிக்கப்படுவது இல்லை. பெரியாரின் நேரம், அண்ணாவின் நேரம், கலைஞரின் நேரம், தளபதியின் நேரம், தமிழர் தலைவரின் நேரம், வைகோ அவர்களின் நேரம், பீட்டர் அல்போன்ஸ் அவர்களின் நேரம், இவர்கள் ராசா அவர்களின் நேரம், இவர்கள் நேரமெல்லாம் லட்சியத்தால் தீர்மானிக்கப்படுகிறது, இயக்கத்தால் தீர்மானிக்கப்படுகிறது, பொது தொண்டுகளால் தீர்மானிக்கப்படுகிறது. இந்த பொது வாழ்க்கையில் ஸ்டாலின் கொடுத்த விலை இளமையில் கொடுத்த விலை. தளபதி ஸ்டாலின் மிசா கொடுமையில் பட்ட பாடுகளை சொன்னால்தான் கலைஞரின் மகன் என்ற தகுதியை அவர் இளம் வயதிலேயே பெற்றிருக்கிறார் என்பதை இந்த நாடு அறிந்து கொள்ளும். இங்க பேசிய பல பேர் எல்லாம் பேசுறாங்க, எல்லாரும் இன்னைக்கு எல்லாருமே நல்லா பேசுனீங்க. இன்னைக்கு நான் வியந்து பார்த்து கொண்டிருந்தேன். பீட்டர், நீங்க என்ன அழகா பேசுனீங்க. தேர்தல் அறிக்கையா கொடுக்க வேண்டிய பேச்சு உங்க பேச்சு. நீங்க பீட்டர் அல்போன்சா மேட்டர் அல்போன்சா என்று எனக்கு சந்தேகம் வந்து விட்டது. சுப வீரபாண்டியனுக்குள்ள கவிஞன் என்று வினைப்பட்டான் கடைசியில. அவர் அடிப்படையில் ஒரு கவிஞர். நான் பிழைத்து போகட்டும் என்று பேசாமல் இருக்கிறார். ஆர் ராசா அவர்கள் பேசுகிற போது நான் அவரையே பார்த்து கொண்டிருந்தேன். திராவிட இயக்கத்தை நாளை தூக்கி சுமக்கிற தூண்களில் ஒருவன் இங்கே இருக்கிறான் என்று நான் கண்டேன். இந்த மேடையை நீங்க நல்லா பார்த்துக்குங்க, எல்லாரும் மறக்காதீங்க. இதுல 4 பேர் நாடாளுமன்றம் செல்வதற்கு வாய்ப்பு இருக்கு.
இப்பவே கீழே இறங்கி வரும்போதே கை கொடுத்து கொஞ்சம் கவனமா பழகிக்குங்க எல்லார்ட்டையும். அந்த பெருமையை நான் இங்கே உணர்கிறேன். இளம் வயது, திருமணமாகி 6 வயது, தேன்நிலவு கொண்டாட வேண்டிய காலம், சிறைச்சாலை. அந்த சிறைச்சாலையினுடைய கொடுமை ரொம்ப கொடுமைங்க. ஒரு 9க்கு 5 இதுதான் அந்த அறை. 9க்கு 5ங்கிற அறை. இரவுல கொண்டு போய் தள்ளுகிறார்கள். ஒரு அப்படி புரண்டு படுத்தால் இன்னொருவர் மார் மீதுதான் படுக்க வேண்டும், அல்லது இன்னொருவர் முதுகு மீது படுக்க வேண்டும். அவ்வளவு நெருக்கடியான கொட்டடி. தூங்கல. இரவுல ஒரு வாசனை மட்டும் வருது, துர்வாசனை, நுரையீரல்கள் கசங்குகிற வாசனை, ரத்தத்தையே நிறம் மாற்றுகிற வாசனை, தூங்க விடாத வாசனை, நாசிகளுக்குள் கலவரம் செய்கிற ஒரு வாசனை வருது. தெரியல என்னன்னு. விடிந்து பார்த்தால் துடைக்கப்படாத மலக்கழிவுகள், சுவரெல்லாம் மூட்டை பூச்சியின் கோடுகள், சிறுநீரின் நெடி. அது மட்டுமல்ல, அறை முழுக்க பார்த்தால் செம்பஞ்சு துண்டுகள், அதில் ஒரு துர்வாசனை. இந்த செம்பஞ்சு துண்டுகள் என்ன என்று சற்றே துப்பறிந்தால் அது ஏற்கனவே வேறு சில கைதிகளை அடைத்திருந்த அறை. அந்த கைதிகளெல்லாம் தொழுநோயாளிகள். தொழுநோயாளிகள் துடைத்து போட்ட புண்களிலிருந்து பெற்ற எச்சத்தின் துண்டுகள் செம்பஞ்சு துண்டுகளாய், சீழ் துண்டுகளாய் அங்கே கிடக்கின்றன. நீதான் கருணாநிதி மகனா கேட்கிறார் ஒரு காவலர். நேற்று வரைக்கும் கலைஞர் என்று சொன்னவன், நேற்று வரைக்கும் முதலமைச்சர் வீட்டு முச்சந்தியில் நின்றவன், நேற்று வரைக்கும் அவருக்கு வணக்கம் செலுத்திய ஒரு காவலன் நீதான் கருணாநிதி மகனா என்று கேட்கிறான். ஆற்காடு வீராசாமி தாக்கப்படுகிறார், VS Govindarasan தாக்கப்படுகிறார், சிட்டிபாபு தாக்கப்படுகிறார், பக்கத்து அறையில் இருந்த தமிழர் தலைவர் கடுஞ்சொற்களால் விளாசப்படுகிறார், அவரோடு இருந்த சம்பந்தம் தாக்கப்படுகிறார், தடுக்கிறார். எல்லாம் தாக்கி கீழே நெடுஞ்சான் கடையா விழுகிறாங்க எல்லாரும்.
முகத்தில் குத்து, முதுகில் லத்தி, லத்திகளெல்லாம் போலீசாரின் அதிகார பல்முளைத்த லத்திகள். முதுகுத்தண்டு, உடல், முழங்கால், பாதம். இந்த போலீஸ்கார அடி எப்படி தெரியுமா இருக்கும்னா, கண்டுபிடிக்க முடியாம அடிப்பாங்க, தடயம் இல்லாம அடிப்பாங்க. சில போலீஸ்காரர்கள் புத்திசாலிகள் தண்ணி ஊத்தி அடிப்பாங்க. உடம்புல தண்ணி ஊத்தி அடிச்சா வடு தெரியாது, காயம் தெரியாது, கண்டுபிடிக்க முடியாது. நாளைக்கு மேஜிஸ்ட்ரேட் பண்ணி கொண்டு போய் நிறுத்தினா எங்க காயத்தை காட்டு, கண்டுபிடிக்க முடியாது நீதிபதியால. டாக்டர்களுக்கு தெரியும், உள்காய ஊமை வலிக்கும், காயங்கள் பேசுவதில்லை. அதான் ஊமக்காயன்னு சொன்னா நம்மாளு. அப்படி அடிப்பாங்க. இதுல முக்கியமான ஒரு விஷயம் சொல்றேன். தாக்கப்படுகிறார், இவர் அலறல் சத்தம் கேட்கிறது, காக்க வேண்டிய வீரர்கள் தரையில் கிடக்கிறார்கள். அடித்து முடித்தவுடன் எல்லாம் கீழே விழுஞ்சிட்டாங்க. இனிமேல் அடிப்பதற்கு அவர்களுக்கு திறம் இல்லை என்று வெளியேறுகிறார்கள். இதுக்கு பிறகுதான் நீங்க தளபதி மு.க. ஸ்டாலினின் தனிப்பண்பு என்ன என்று தெரிந்து கொள்ள வேண்டும். தானும் தாக்கப்பட்டிருக்கிறார், தானும் வலி தாங்குகிறார், தானும் உள்காயங்களோடு உழல்கிறார். இந்த நேரத்தில் காவலர்கள் சற்றே கடந்து போனவுடன் தோளில் கிடந்த துண்டை தரையில் விரித்து காயப்பட்டு கிடந்த தலைவர்களை எல்லாம் துண்டின் மேல் படுக்க வைத்த தலைமை பண்பு ஸ்டாலினுக்கு இருந்திருக்கிறது. இந்த நெருக்கடி நிலை இருக்கிறதே, அது நம்மை புடம்போட வந்த வரலாற்று வாய்ப்பு என்று நீங்கள் கருதி கொள்ள வேண்டும். கூடாது. வறுமை, துன்பம், தியாகம் இதெல்லாம் அனுபவிக்கும் போது துன்பமாக இருக்கும். அனுபவித்து முடித்த பிறகு அந்த அனுபவ தழும்புகளை தடவி பார்க்கிற போதுதான் அதன் சுகம் தெரியும். அதை அறிந்தவர்கள் அறிவார்களாக, தெரிந்தவர்கள் தெரிவார்களாக. அந்த துன்பத்துக்கு பிறகு அவர்கள் காணுகிற உயரமும் உள்ள திடமும் உடல் உறுதியும் மனத்தில் ஒரு விழுமியங்களில் ஒரு மாற்றமும் வருகிற போது அந்த சிறைதான் கற்றுக் கொடுக்கிற பேராசான் என்று தெரியும். ஸ்டாலின் என்ற மகசூல் நெருக்கடி நிலை என்ற எரிமலையினால் கிடைத்தது என்று நீங்கள் பொருள் கொள்ள வேண்டும். தளபதி கலைஞருக்கு வாரிசு என்பதை நேற்று திருச்சியில் வைகோ மேடையில் அவர் நிரூபித்திருக்கிறார். நான் பார்த்தேன் வைகோ அவர்களே என்ன அழகா பேசுறார். இந்த சாமர்த்தியமும் சாதுரியமும் சொல்வெட்டும் கல்வெட்டில் பதித்துக் கொள்ள வேண்டிய சொற்றொடர்களும் கலைஞருக்கு மட்டுமே வசப்பட்டவை. அவர் வாரிசுக்கும் நேற்று வசப்பட்டிருக்கிறது. அவர் சொன்னார், உங்களுக்கு பெயர் என்ன? போர்வாள். எனக்கு பெயர் என்ன? தளபதி. போர்வாள் தளபதிக்கு பக்கத்தில் தானே இருக்க வேண்டும்.
போர்வாளே, தளபதியின் அறையிலேயே இருங்கள். நான் இடையினம் போட்டும் சொல்லுகிறேன், அறை என்றால் இடுப்பு. தளபதியின் அறையிலேயே இருங்கள் போர்வாளே, கழற்றி வைத்தால் அறையிலேயே இருங்கள். ஒன்று தளபதியின் அறையில் இருக்க வேண்டும், அல்லது தளபதியின் அறையாகிய அறிவாலயத்தில் இருக்க வேண்டும். இதுதான் உங்களுக்கு பொருத்தமான இடம் என்று உங்களை நான் வாழ்த்துகிறேன். ரெண்டு சகோதரர்களும் அப்படி பேசுவதும் நெகிழ்வதும் நீங்கள் கண் கலங்கியதும் நான் பார்த்து நான் கரவொலி செய்து கொண்டிருந்தேன். இதுவல்லவோ ஒரு கூட்டணி, இதுவல்லவோ இயல்பு, இதுவல்லவோ சகோதர உறவு என்று நான் நெகிழ்ந்து கொண்டிருந்தேன். வரவேண்டிய இடத்துக்கு வந்து விட்டீர்கள், இருக்க வேண்டிய காலம் வரை இருங்கள். தமிழன் தேவை பெருகி இருக்கிற காலமும் ஒரு செயல் வீரன் சேர்ந்து வருகிற காலமும் யுகத்துக்கு ஒரு முறைதான் நடக்கும். அப்படி ஒரு யுகசந்தியில் பிறந்தவர் தான் கலைஞர். தமிழனை ஒரு தலைவனை தேடி, செயல் தலைவனை தேடி தமிழ்நாடு தவம் இருந்தது. அண்ணா மறைந்து விட்டார். காலம் நம்மிடமிருந்து அவரை பறித்து விட்டது. இவரை கொடுத்து விட்டு போயிருக்கிறது அந்த காலம். அப்படி எத்தனையோ சாதனைகளை செய்தவர். அந்த சாதனைகளுக்கு பிறந்த சாதனை தான் தளபதி ஸ்டாலின். அவர் உடம்பு முழுக்க செயல். கலைஞரை பார்த்து கேட்டார்கள், தளபதி ஸ்டாலினிடம் உங்களுக்கு பிடித்த மூன்று குணங்கள்: உழைப்பு, உழைப்பு, உழைப்பு. உழைப்புக்கு பிறந்தவர். நல்ல வேளை தோழர்களே, 66 வயதிலும் 46 வயது மாதிரி அவர் உழைக்கிறார், தேனியாய் திரிகிறார். காலம் நமக்கு கொடுத்திருக்கிறது ஒரு நல்ல தலைவரை. இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். அவர் கலைஞர் அளவுக்கு தகுதியானவரா, பெரியார் அளவுக்கா, அண்ணா அளவுக்கா என்று யாரும் கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த காலத்தின் தேவைக்கு தளபதிதான் எங்கள் தலைவர் என்று நீங்கள் உறுதியாக நம்பலாம். நல்ல வேளை காலம் இந்த இடத்தில் தளபதியை விட்டு வைத்திருக்கிறது, தளபதியை நமக்கு தந்திருக்கிறது, கலைஞர் தந்திருக்கிறார் என்று நீங்கள் பெருமை கொள்ளலாம். கலைஞர் புகழை ஸ்டாலின் உயர்த்தி பிடிப்பார், தமிழ்நாட்டை உயர்த்தி பிடிப்பார். நேற்று பொதுக்குழு உறுப்பினர், பிறகு செயல் தலைவர், பிறகு மேயர், பிறகு சட்டமன்ற உறுப்பினர், பிறகு அமைச்சர், பிறகு பொருளாளர், பிறகு தலைவர், நாளைய முதலமைச்சர். வாழ்க.